திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அஞ்சு நிமிஷம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்க்குறது மூலமாக நம்ம வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் என எனக்கு நான் அந்த விஷயம் செஞ்சதுனால வந்து பல நல்லது நடந்திருக்குதுங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பக்தி தகவல் என்னென்னா, திரு திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலுக்கு வடக்கு பகுதியில் உள்ள அருள் தரும் கோமதி அம்பாள் சமேத சுவாமி ஸ்ரீ தொண்டர்கள் நயினார் திருக்கோவில் வந்து சிறப்பு உலார்ப்பணி நடந்திருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை Subscribe செஞ்சுக்கோங்க. மித்த உங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஓம் சிவாய நமக அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த இது பணி எப்போ நடந்திருக்கு அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நடந்திருக்குதுங்க. குறிப்பாக இதை யார் பண்ணாங்க அப்படின்னா திருத்தாண்டகவேந்தர் உழவார பணிக்குழு சார்பாக வந்து நடத்தியிருக்காங்க. நம்ம கோயிலில் இவங்க வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உழவார பணி பார்ப்பாங்க. இவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள திருமந்திரம் நகரில் இருக்காங்கங்க. இது வந்து வருஷம் வருஷம் ஒரே ஒரு தடவை வந்து நம்ம கோயிலில் இது பண்ணி தருவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒவ்வொரு சிவன் கோயிலை வந்து இவங்க தேர்ந்தெடுத்து அந்த கோயில் முழுவதுமாக சுத்தம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து இவங்க வந்து இது எதுக்குமே வந்து பைசா வசூலிக்கலை, யார்கிட்டையுமே வந்து இவங்க எந்த இதுவும் இது பண்ணாமல் சொந்த செலவுலேயே த உழவார பணி தேவையான பொருட்கள் மற்றும் அவங்களுக்கு ச தேவையான சாப்பாடு, அடுப்பு, அந்த மாதிரி இது எல்லா டூல்ஸு எல்லாமே அவங்களே கொண்டு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்கங்க. இது வந்து கேட்குறதுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு மகத்தான பணின்னே சொல்லலாம். இது கேட்குறதுக்கு மட்டும் இல்லை, நான் இதை வந்து போ நேர்லேயே நான் இதை பார்த்தேன். அது மாதிரி வருடத்துக்கு ஒரு முறை நம்ம கோயிலை சுத்தம் பண்ணுறாங்கங்கிற நம்ம முதலே சொல்லியிருந்தோம். இந்த வருஷம் வந்து நம்ம கோயிலுக்கு வந்து செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துட்டு போனது வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க கூட சேர்ந்து நானும் வேலை பார்த்துருக்கேன் அப்படிங்கிறதும் வந்து ஒரு மனசுக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்குதுங்க. இதுலேயும் குறிப்பாக இவங்க டீமில் எல்லாருமே வந்து ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் இருக்காங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஐம்பது பேர் வந்திருக்காங்க. ஐம்பது பேருமே ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்கங்க. இந்த கும்பாபிஷேக திருப்பணியாக தான் வந்து என்ன பண்ணுன்னா நம்ம கோவில் வந்து பறந்து விரிந்த சோலைவனமாக காட்சி அளித்தது. மரங்கள் செடி கொடிகளோட தொண்டர்கள் நயினார் திருக்கோவிலில் உள்ள மரங்கள் அனைத்தையுமே வந்து கும்பாபிஷேக திருப்பணி காரணமாக வந்து வெட்டி எடுத்திருக்காங்க. அந்த வெட்டி எடுத்த இலை தலை குப்பைகள் தான் வந்து கோவிலில் உள்ள அனைத்து வெளிப்பிரகாரத்தையுமே வந்து அடைச்சிருச்சுங்க. அவ்வளோ குப்பை இருந்திருக்கு. அதனால் மாதந்தோறும் உழவார பணி பார்க்குற நம்ம தொண்டர்கள் நயினார் திருக்கோயில் கிளை கமிட்டி அன்பர்கள் வந்து வந்து இது பெரிய சவாலாகவே இருந்துச்சு. இருந்தும் வந்து இவங்க ஆகஸ்ட் மாதம் நாலாவது ஞாயிற்றுக்கிழமையில வந்து உழவார பணியில் சுவாமி சன்னதியில் வெளிப்பிரகாரத்தில் உள்ள அனைத்து குப்பையுமே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மீதி குப்பைகளை தான் வந்து அம்பாள் சன்னதியில் வந்து தேக்கி வச்சுருக்காங்க. அந்த குப்பைகளை தான் வந்து இப்போ இந்த செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடந்த உழவார பணியில் வந்து புது தூத்துக்குடி மக்கள் அந்த ஐம்பது பேர் எல்லாருமே வந்து சேர்ந்து வேரோடு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுக்குற விஷயமா இருக்குது. அது போக இது முதல்ல பிரமிக்க வைக்கிற ஒரு விஷயம் யாருக்குமே. ஆனால் இது வந்து அந்தளவுக்கு வெளியே தெரியலை. உழவார பணினா என்னன்னே தெரிய மாட்டேங்கி. ஏன் இது யாருக்கும் தெரிய மாட்டேங்கி அப்படின்னா வந்து சுவாமி மேலே அக்கறை இல்லை, பயபக்தி இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம் இன்னும் நிறைய. அதனால் இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாருமே வந்து நம்ம வீட்டு வீடை எப்படி சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கோவில்களையும் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஹிந்துவோட கடமை.
அது மாதிரி இதை நம்ம வந்து ஒரு சபதமாகவே எடுத்து இனி வரும் காலங்களில் வந்து நம்ம நம்ம கோவில்களையும் வந்து அசுத்தம் படுத்தாமல் நம்மளால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும். இதை போல் வந்து நான் அடுத்து உழவாரப்பணினா என்னங்கிறதையும், உழவாரப்பணி பண்ணுறதுனால அவங்கவுங்க ம மக்கள் வாழ்க்கையில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து நான் எடுத்து நேராகவே லைவாகவே உங்களுக்கு ஷூட் பண்ணி போடுறேன். இதை வந்து யாரையுமே ஏமாற்றி பேச வச்சதில்லை. அவங்களோட உண்மையான கருத்துக்களை பகிர்றது மூலமாக தான் உங்களுக்கு நான் எடுத்து போட போகிறேன். அது மாதிரி இதை இந்த வீடியோ பார்க்குற மக்களுக்கு வந்து யாருக்கும் நம்ம பக்கத்தில் உள்ள கோயிலை வந்து பெ இது பெரிய கோவிலாக இருக்குது, சுத்தம் பண்ண ஆள் வரணும் அப்படின்னா வந்து இவங்களோட கான்டாக்ட் நம்பரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணி உங்கள் இதுலேயும் உங்கள் கோவில்கள்லையும் உழவாரப்பணி செஞ்சு இது பண்ணலாம். அது மாதிரி இன்னும் உழவாரப்பணி நடக்காமல் பல கோ சிவன் கோவில்கள், பெருமாள் கோவில்கள்லாம் வந்து புதைந்த நிலைமையில கிடக்குது. அதை நம்ம வந்து புத்துணர்ச்சி செய்து புதுமைப்படுத்தி நம்ம வந்து அந்த கோவிலை வழிபாடு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் பதிவிட்டுக்கிறேன். தன் கடன் அடியேனை தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம்.